அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நூல் காஞ்சி மூலமாக ஆயிரக்கணக்கான ரசிகர்களையும் நேயர்களையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த நூல் காஞ்சி யூடியூப் சேனலில் நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் செய்து வருவதை பாராட்டுகின்றேன். இந்த செய்திகள் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மாணவர்களையும் குழந்தைகளையும் சென்றடைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த உரையை தொடங்குகின்றேன். பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய மாணவ குழந்தைகளை, நீங்கள் இந்த 21ஆம் நூற்றாண்டில் நம்மளோடு வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு மக்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் இன்று நம்மளோடு இல்லை. ஆனால் அவர் விட்டு சென்ற கருத்துக்கள் ஆயிரக்கணக்கான கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு முறை கோவை கிக்கானி மேல்நிலைப் பள்ளியில் அவரோடு அமர்ந்து ஒரு 20 நிமிடங்கள் அவரோடு உரையாற்றிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த சந்திப்பில் ஒரு சின்ன பிஸ்கட்டை எடுத்து என்னிடம் கொடுத்து, இந்த பிஸ்கட்டை நீங்கள் சாப்பிடுங்கள், இந்த இந்தியா உங்களை நம்பி இருக்கிறது என்று சொன்னார். அது காரணம் என்றால், இந்த இந்தியா கோடான கோடி இளைஞர்களை கொண்ட நாடு நம்முடைய நாடு. அதனாலதான் உலக நாடுகள் எல்லாம் நம்மளை இந்தியாவை பார்த்து பயந்து கொள்வதற்கு காரணம் அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நம்முடைய தாய் திருநாடு என்பதை சொல்லி அவர் அந்த பிஸ்கட்டை கொடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்டேஜ்ல அவருக்கு பேச்சு குத்தக்கூடிய பொறுப்பு எனக்கு இருந்தது. அவரிடம் போய் உங்களிடம் பேச்சு குத்த வேண்டும் என்று சொன்னதற்கு அதற்கு அப்துல் கலாம் ஐயா சொன்னார்கள், பார்த்து குத்துங்கள், உள்ளே இந்தியா இருக்கிறது என்று சொன்னார். இந்த இரண்டு வார்த்தையும் நான் காதார கேட்ட ஒரு பாக்கியவனாக இருக்கிறேன். இந்த செய்திகளை ஏன் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இந்த தலைமுறை நல்ல தலைமுறை ஆவதற்கு, இந்த நல்ல சமூகமாக மாறுவதற்கு, இந்த நல்ல கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு இப்படிப்பட்ட வலைதளங்கள் நம்மளுக்கு பயன்படுகிறது என்று சொல்லி அவரிடம் நம்முடைய பெரும் மதிப்புமிக்க அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் அவர் படிக்கின்ற காலங்களில் பக்கம் பக்கமாக பெட்டி பெட்டியாக பேப்பர் போட்டு படித்துக் கொண்டிருந்த காலம் போய் அவர் குடியரசுத் தலைவர் ஆனதற்கு அப்புறம் எந்த ரயில்வே பெட்டியில் பக்கம் பக்கம் பெட்டி பெட்டியாக பேப்பர் போட்டு படிச்சாரோ அதே பேப்பரில் தான் பக்கம் பக்கமாக செய்தியாக வந்தார் என்றால் இந்த சமூகம் நல்ல சமூகம் என்பதற்கு இப்படிப்பட்ட ஆளுமைகள் இந்த வாழ்ந்த பூமியில் நாமளும் வாழ்கிறோம் என்பதை சொல்லி, நீ சின்ன சின்ன விஷயங்கள், சரி, சின்ன சின்ன செய்திகளை ஒரு கருத்துக்கள், அந்த கருத்தை எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை திருக்குறள்ல தெய்வ புலவர் சொல்லுவார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற அந்த குறளில் என்ன சிறப்பு என்றால், நீ நன்றாக படித்தால், நன்றாக வாழ்க்கையில் உயர்ந்தால் இன்னொருவன் காலை நம்ப வேண்டியில்லை என்பதற்கு பதிலாகத்தான் அந்த குறளில் எங்கேயுமே துணக்கால் வராமல் இருக்கும். இந்த குறளை ஒரு முறை என்னுடைய மகனிடம் சொல்லி அந்த கருத்தை சொல்லி ஒரு வாரம் கழித்து அவனிடம் அந்த பதிலை கேட்ட பொழுது அவன் சொன்ன பதில், நான் நன்றாக படித்தால் உங்க காலை நம்ப வேண்டியதில்லை அப்பா என்று அவன் பதில் சொன்னான். இப்படித்தான் குழந்தைகளும் நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. பாரதி நம்ம சொல்லும்போது சொல்லுவாங்க, பாரதி தான் வாழும் காலத்தில் அவனுக்கு சரியான மரியாதை இல்லை என்பதை சில கருத்துக்கள் நம்மளுக்கு பதிவாகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், தான் வாழ்ந்த காலத்தில் செல்லம்மாவோடு அவர் இருந்த காலங்களில் ரொம்ப விளையாட்டுத்தனமாகவே இருந்து கொண்டிருப்பார். ஒரு முறை செல்லம்மா பக்கத்து வீட்டுல ஒரு அரைப்படி அரிசி வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு தண்ணி எடுப்பதற்காக கிணத்துக்கரைக்கு போயிருவாங்க. அவர் வருவதற்குள் இந்த அரிசியெல்லாம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு போட்டு அந்த காக்கா குருவிகளோடு ஒரு ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்தார் என்று சொல்லுவார். இப்படிப்பட்ட இந்த நூற்றாண்டில் நாம் நல்ல கருத்துக்களை சொன்ன மிகப்பெரிய எழுத்தாளன், பேச்சாளன். 11 மொழிகள் பாரதிக்கு தெரியும். அந்த 11 மொழியை கற்றதுக்கு அப்புறம் தான் யாம் பெற்ற மொழிகளிலே மிகச்சிறந்த ஒரு மொழியாக இந்த தமிழ் மொழியை நான் உணர்கிறேன் என்று சொல்வார். வைரமுத்து ஒரு முறை சொல்லும்போது பாரதியார் சொல்வார், பாரதியின் பிணத்தில் உட்கார்ந்திருந்த ஈக்களுக்கு பதிலாக கூட அவன் இறுதி ஊர்வலத்தில் ஆட்கள் வரவில்லை என்று பாரதி ஒரு இடத்தில் வைரமுத்து பதிவு செய்வார். பாரதி சொல்லும்போது சொல்லுவாங்க, பாரதி யாரிடமும் தலைகுனிய கூட மாட்டேன் என்பதற்கு அவனுடைய மீசைகள் வான் நோக்கி நிற்கும். அப்படிப்பட்ட ஆளுமை நிறைந்த இந்த பூமி. அதே மாதிரி ஒரு முறை பாரதிதாசனும் பாரதியாரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த சமூகம் எப்படி ஆன செய்திகளை கொண்டு போகிறது என்பதை ரொம்ப மனசு நொடிஞ்சு அவர் பேசுவார். அவருடைய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேமுதல தமிழோசை உலகமெல்லாம் பரவ வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடல்கள், அதே மாதிரி மண்ணு மலையும் எங்கள் மலையை மாநிலம் மீதும் போற்றுவதற்கு இல்லையே அப்படிங்கிறது, மனதில் உறுதி வேண்டும், நிறைய பாடல்கள். அதே மாதிரி ஒரு கருத்தை சொல்லுவாங்க, ஆடுவோம் பல்லு பாடுவோம் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்கிற அந்த பாடல் சுதந்திரம் பெறுவதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த பாடல் எழுதப்பட்டது. ஆனால் 1947 சுதந்திரம் பெற்றோம். ஆனா அந்த சுதந்திரம் பெற்றுவதற்கு முன்பாகவே தன்னுடைய வரிகளில் பாடல்களில் ஒரு எதிர்கால சிந்தனையை, அறிவியல் சிந்தனையும் பாரதி விதைத்தான் என்றால், பாரதி தன்னுடைய 39 வயது காலத்திற்குள் அத்தனை செய்திகளையும் அத்தனை விஷயங்களையும் இந்த சமூகத்திற்காகவும் சமூக மக்களுக்காகவும் நாட்டிற்காகவும் நாட்டு விடுதலைக்காகவும் பாடிச் சென்றான் என்றால் அது எவ்வளவு பெரிய மகிமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு வீரர் வந்து செண்பகராமன். செண்பகராமன் வந்து மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய வீரர். அவர் சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே தான் இறந்து விடுவோம் என்பதை தெரிந்து கொண்டு தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, நான் இந்த சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாகவே நான் இறந்து விட்டேன் என்றால் என்னுடைய அந்த சாம்பலை எடுத்து நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு அப்புறம் என்னுடைய சாம்பலை கொண்டு போய் கங்கையில் கரையுங்கள், ஏனென்றால் இந்த நாட்டுக்காகவே நான் இரு போராட்டத்துக்காக இருந்த என்னுடைய அந்த ஆத்மா இந்த நதி எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் இந்த சாம்பல் போய் இந்த மண்ணுக்கு உரமாக வேண்டும் என்ற ஒரு குறிப்பை செண்பகராமன் பதிவு செய்திருக்கிறார். மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய சிந்தனைவாதிகள் பிறந்த ஊர். அதே மாதிரி ஒரு முறை வஉசி அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று சொன்ன வஉசி மத்திய சிறைச்சாலையில், கோயம்புத்தூர் மத்திய சிறைச்சாலையில் ஒரு கந்தல் துணி போல கிடந்தார். தன்னுடைய கட்டின மனைவிக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு வஉசியினுடைய உடல்நிலை இருந்தது என்பதை வஉசி பாரதியார் பதிவு செய்வார். பாரதியினுடைய நிறைய விஷயங்கள்ல அதே மாதிரி வஉசி கிட்ட என்ன செய்தினா, வஉசியோட சிறப்பு என்னன்னா, வஉசியுடைய எந்த செய்தியை செயலை செஞ்சாலும் அது பின்கால் வைக்காமல் முன்கால் வைத்து அவன் முயற்சி செய்வான் என்று நிறைய பதிவுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆளுமைகள் நிறைந்த இந்த பூமி, இந்த மக்களையும் இந்த மகத்துவத்தையும் போற்றுவதற்காகவே நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் நாம் படிக்க வேண்டும். நல்ல நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இப்படிப்பட்ட ஆளுமையுடைய கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.